85 கோடி கொடுத்து நான் வாங்குறேன்னாக்கா அவர் என்ன ஊழல் பண்ணி சம்பாதிச்சிட்டாருன்னா அவர் பினாமி பேர்லாம் வாங்கியிருப்பார். ஏன் அவங்க ஒய்ஃப் பேர்லேயே அவர் பேர்லேயே வாங்கணும்? எதுக்குப்பா அண்ணாமலை குப்புசாமின்ற பேர்லேயே ஏன் வாங்கணும்? அவங்க ஒய்ஃப் பேரில் ஏன் வாங்கணும்? அப்போது இது வந்து கொள்ளையடிக்கப்பட்ட சொத்து, ஊழல் செய்த பணம்னு சொன்னாக்கா அவர் பினாமி பேரில் எவ்வளோ இருக்காங்க அவர் சொன்னால் கேட்கறதுக்கு. இன்னைக்கு அண்ணாமலை இந்த கூட்டணி உடைக்கணும். எந்த கூட்டணியை? அதிமுக பிஜேபி கூட்டணி உடைக்கணுங்கிறதுக்காக அது அண்ணாமலையை இந்த மாதிரி அவதூறு பரப்பி, இப்போ அவதூறு பரப்புனா என்ன நடக்கும்? அந்த அவதூறு யார் பரப்புறதா நாங்கள் நினைப்போம்? திருமாவளவன் வெளிப்படையாக சொல்லணும் கிடையாது, அவர் ஏற்கனவே சொல்லிட்டார். என்ன சொல்லலாம்னா, பறையன் என்று சொல்லிக்கொண்டு எவனாவது வந்தால் அவனை செருப்பால் அடிங்கன்னு சொன்னார்.
என்னன்னு
அப்போ இவர் யார்?
அப்படின்னா விசிகா ஜாதி கட்சிங்கிறீங்களா?
ஆமாம், விசிகா ஜாதி கட்சி தான். அவர் எப்பயுமே அப்படி தானே சொல்றார். நான் ஒரு தாழ்த்தப்பட்டவன், நான் ஒரு பறை சமுதாயத்தை சார்ந்தவன், நான் அவங்களுக்கான விடுதலை போராளி தானே சொல்றாரு. அப்போ இவர் யாரை சொல்றாரு? மாயாவதியை சொல்றாரா? அது ஜாதி கட்சியாக இருந்தாலும் சரி, என் மத கட்சியாக இருந்தாலும் ஒத்துமையாக இருக்கக்கூடாது. அவங்க எல்லாருமே பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தால் தான் அது இவங்களுக்கு ஒரு ஓட்டு வங்கி அரசியலாக மாறும். அவங்க ஒன்றா கூடி ஒரு முடிவு எடுத்துட்டானாக்கா நாளைக்கு பிச்சை எடுக்க தான் போகணும் திமுகவும் திமுக தலைவரும். அதனால தான் இந்த போல சின்ன சின்ன குழுக்களுக்கிடையே சண்டையை மூட்டி விட்டு இப்போ சண்டை ஒன்று பெருசாயிடும். இல்லை, இது எவ்வளோ பெரிய அசிங்கங்க, கேவலமா இல்லை, அசிங்கமா இல்லை? நீங்கள்லாம் என்னடா மனுஷ ஜென்மமா என்ன ஜென்மம்? நீங்கள் ஒரு ஆசிரியரை கூப்பிட்டு போக்சோ வழக்கில் நீ சிக்கனாக்கா உனக்கு இதெல்லாம் கிடைக்கும்னு ஒரு விழிப்புணர்வு யாருக்கு கிட்டங்க சொல்லணும்? ஒரு கம்பெனியை பற்றி பேசாதீங்க.
மரபு
4 வருஷத்தில் 10 லட்சம் கோடினா எவ்வளோ கம்பெனி வந்துருக்கணும் தெரியுமா?
சார், வெள்ளை அறிக்கை கொடுப்பது மரபு, தமிழக அரசுக்கான மரபு கிடையாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு.
எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கணும் தெரியுமா? யாரு?
ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
அப்போ அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் வெள்ளை அறிக்கை கூட்டு இவரை கேட்டார். அப்போ இப்போ எடப்பாடி எப்படி கேட்டார்? மரபு கிடையாதுனாக்க அப்போ எடப்பாடி எப்படி கேட்குறாரு?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், 85 கோடியில நிலம் வாங்கி இருக்கிறார் அண்ணாமலை. அதுக்கு மேல வந்து வழக்கு பதிவு போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து அரசை ஏமாற்றி இருக்கிறார், திமுகவிடம் வந்து நட்புறவில் இருக்கிறார் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இந்த 85 கோடி ரூபாய் சொத்து மதிப்பு பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
85 கோடின்னு யார் சொன்னது?
வருது இல்லையா நம்ம?
யார் சொன்னது? முதல்ல யார் சொன்னது?
சரி, 85 கோடின்னு யார் சொன்னாலும் என்ன சார், அண்ணாமலையுடைய சிக்னேச்சர் இருக்கு இல்லையா?
அதாவது 85 கோடி அவங்க சொல்கிறது கைட்லைன் வேல்யூ சொல்கிறாங்க இல்லையா?
ம்
கைட்லைன் வேல்யூ வந்து 85 கோடிங்கிறாங்க.
ம்
85 கோடிக்கு ஸ்டாம்ப் டியூட்டி எவ்வளோ வாங்கணும் தெரியுமா?
எவ்வளோ வாங்கணும்?
8 கோடிக்கு வாங்கணும்.
ம் 8 கோடி.
எவ்வளோ? 8 கோடிக்கு வாங்கணும். கிட்டத்தட்ட 9% இப்போ ஸ்டாம்ப் டியூட்டி, சரிங்களா? அப்போ 85 கோடிக்கு நீங்கள் இடம் வாங்குறீங்கன்னு சொன்னால் 8 கோடிக்கு ஸ்டாம்ப் டியூட்டி வாங்கணும், கரெக்டாக? ஆனால் அவர் இன்றைக்கி அண்ணாமலை தெளிவாக சொல்லியிருக்காரு, இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க இல்லையா, அவங்களே சொல்லியிருக்காங்க எவ்வளோ ஸ்டாம்ப் டியூட்டி கொடுத்துருக்காருன்னு. கிட்டத்தட்ட 40 லட்சத்துக்கு ஸ்டாம்ப் டியூட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ 40 லட்சம்னா கைட்லைன் வேல்யூ எவ்வளோ வரும்? 4 கோடி. 4 கோடியிலேருந்து 4 கோடி 10 லட்சம், 4 கோடி 15 லட்சம், இவ்வளோ தான் வரும் கைட்லைன் வேல்யூ. ஏன்னா 9% தான் கைட்லைன் வேல்யூ, அதுக்கு மேலே கிடையாது. அப்போது அதோட டோட்டல் வேல்யூவே, அந்த இடத்தோட டோட்டல் வேல்யூவே எவ்வளோ? 4 கோடி தான். அப்புறம் 83 கோடிங்கிறது 85 கோடி எங்கே வருது?
4 கோடிங்கிறது அவர் வந்து கிட்டத்தட்ட 9 வருஷம் உங்களுக்கு தெரியும் சர்வீஸில் இருந்தவர். அவங்க ஒய்ஃப் வந்துட்டு கல்யாணம் ஆனதுலேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, நான் இந்த பணத்தை வந்துட்டு அந்த அமௌண்ட்டை குறிப்பிட்டாலும் இதை நான் லோனில் தான் எடுத்திருக்கேன். அந்த லோனுக்கான வட்டியை நான் இந்த மாதத்துலேருந்து கட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கான ஸ்டேட்மெண்ட்டு நான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதுவும் இல்லாமல் இது வந்து பவர் ஆஃப் அட்டார்னி ரெஜிஸ்டர் பண்ணலை, இது வந்து பவர் கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த இடத்தோட ஓனர் அவங்க ஒய்ஃப் பேரில் பவர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பவர் கொடுத்தாலே உங்களுக்கு வந்து ஈஸியில் வந்துடும். என்னென்னு வரும்? அது வந்து ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்த சட்டத்தில் அதுக்கு முன்னாடி வராது. அதுக்கு முன்னாடி பவர் கொடுக்குறவங்களுக்கு ஈஸியில் வராது. பவருக்கு நீங்கள் இப்போ நான் உங்களுக்கு பவர் கொடுத்தா கூட சரி, ஜெயலலிதா ஆட்சி காலத்துக்கு முன்னாடி எப்படின்னா அந்த நீங்கள் ஈஸி போட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதில் வராது. அதில் வந்து யார் ஓனரோ அவங்க பேர் தான் வரும், அந்த பவர் கொடுத்தவங்க பேர் வராது. பட் அது மாற்றப்பட்டு விட்டது. அந்த சட்டத்தை மாற்றிக்கிட்டது 10 வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ எப்படின்னாக்கா அந்த பவர் கொடுத்தவங்க பேரே ஈஸியில் வரும், அவங்க தான் இந்த இடத்தோட ஓனர்னு ஈஸியில் வந்துடும். அப்படி இருக்கும்போது அவர் வெளிப்படையாக பண்ணியிருக்காரு. 85 கோடி கொடுத்து நான் வாங்குறேன்னாக்கா அவர் என்ன ஊழல் பண்ணி சம்பாதிச்சிட்டாருன்னா அவர் பினாமி பேர்லாம் வாங்கியிருப்பாரு. ஏன் அவங்க ஒய்ஃப் பேர்லேயே அவர் பேர்லேயே வாங்கணும்? எதுக்கு அண்ணாமலை குப்புசாமின்ற பேர்லேயே எடுப்பாங்க?
ம். கண்டிப்பா சார். இன்னைக்கு KP Ramalingam ஐயாவே வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. இந்த கல்யாண வீட்டுல அந்த எச்சி சோத்துக்காக அந்த நாயெல்லாம் வந்து சுத்தும் இல்லையா, அந்த மாதிரி தான் விசிகாவும் கம்யூனிஸ்ட் அது கூட்டணியில இருக்க கட்சிகள் எல்லாமே வெளிப்படையாகவே சொல்லியிருந்தாரு. அவங்களாம் அந்த எச்சி சோத்துக்கு போகாம இந்த பக்கம் வந்தாதான் அது நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுக்கு வந்து திருமா அவர்கள் எந்த பதிலும் சொல்ல, ஏர்போர்ட் மூர்த்திக்கான விஷயம் விவகாரத்திலையும் திருமா எந்த விஷயத்தையும் பேசல. ஆனா பெரியாரின் பாசறையில் வளர்ந்தவர் நான் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது திருமாவளவன் வெளிப்படையாக சொல்லணும் கிடையாது, அவர் ஏற்கனவே சொல்லிட்டார். என்ன சொல்லலாம்னா, பறையன் என்று சொல்லிக்கொண்டு எவனாவது வந்தால் அவனை செருப்பால் அடிங்கன்னு சொன்னார்.
என்னன்னு?
அப்போ இவர் யார்? இவர் என்ன ஜாதி அடிப்படையில் கட்சி நடத்துறாரு?
ம்.
அப்போ இவர் இவரையே சொல்லிக்கிறாரா?
அப்படின்னா விசிகா ஜாதி கட்சிங்கிறீங்க.
ஆமாம், விசிகா ஜாதி கட்சி தான். அவர் எப்பயுமே அப்படி தானே சொல்றார். நான் ஒரு தாழ்த்தப்பட்டவன், நான் ஒரு பறை சமுதாயத்தை சார்ந்தவன், நான் அவங்களுக்கான விடுதலை போராளி தானே சொல்றாரு. அப்போ இவர் யாரை சொல்றாரு?
ம்.
மாயாவதியை சொல்றாரா? மாயாவதி அவங்க தாழ்த்தப்பட்ட கட்சியை வச்சிருக்கவங்க தானே. ஆம்ஸ்ட்ராங் மனைவி இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்கள சொல்றாரா? அப்போ அவங்கள செருப்பால் அடிச்சு வெளியே தோத்தணும்னு சொல்றாரா? இல்லை ஜெகன்மூர்த்தியாரை வந்துட்டு செருப்பால் அடிச்சு வெளியே தோத்தணும், அப்போ யாரை சொல்றாரு? இன்னைக்கு தலித் அமைப்புகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய அமைப்புகள் இருக்கு, இந்தியாவில் நிறைய அமைப்புகள் இருக்கு, இந்திய குடியரசு கட்சி இருக்கு. அப்போ அவங்களெல்லாம் சொல்றாரா இவர்?
ம்.
அப்போ ஒரு ஒட்டுமொத்த பறையர் குலத்துக்குமே இவர் தான் வந்துட்டு ரெஃபரன்சேஷன். நான் கேட்குறேன்னு ஒன்று புரியல எனக்கு. அப்போ இவர் தான் எல்லாமே வா, ஒட்டுமொத்த பறையருக்குமே இவர் தான் வந்துட்டு பொறுப்பாளரா? அப்போ இவர் தான் பறையர் கட்சி வச்சிருக்காரு, அப்போ இவரை செருப்பால் அடிச்சு துரத்தலாமா?
ம்.
இதை மற்றவங்க சொன்னா இவங்க கட்சி தொண்டர்கள் சும்மா இருப்பாங்களா? ஏற்கனவே ஏர்போர்ட் மூர்த்தி அப்படி சொன்னதுக்காக தான் ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்குறீங்க நீங்க. அப்போ இவர் இப்படி சொல்லும் போது அப்போ மற்ற கட்சிக்காரர்கள் உங்க தலைவரை தாக்கினா நீங்க சும்மா இருப்பீங்களா? இல்லை உங்க இப்போ நீங்க எப்படி செருப்பால் அடிச்சீங்களோ அதே மாதிரி செருப்பால் உங்க தலைவர் அடிச்சா நீங்க சும்மா இருப்பீங்களா? அப்போ பேசும்போது அந்த அதான் சொல்றேன்ல நான், பெரியார் பாசறையில் வளர்ந்தவங்களாம் இப்படி தான் பேசுவாங்க. 21வது பக்கத்துக்கு பிறந்தவங்களாம் இப்படி தான் பேசுவாங்க.
அது என்ன 21வது?
அதான் சொல்லியிருக்காரு இல்லையா கூட்டம். அதாவது நம்ம பெரியார் அவர்களே சொல்லியிருக்காரு, அதாவது ஜெயிக்கணும்னாக்கா ஓட்டு வாங்கணும்னாக்கா பொண்டாட்டியை கூட கூட்டி கொடுப்பவர்கள் தான் திமுகவினர் அவரே சொல்லியிருக்காரு. 21வது பக்கத்தில் அவருடைய விடுதலையில் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அப்போ அந்த வழி வந்தவர் இவர் எப்படி? அப்போ இவர்கிட்ட எப்படி நம்ம கண்ணியத்தை எதிர்பார்க்க முடியும்? இவர் நம்ம ஒவ்வொரு தொண்டை மேலேயும் 10 கேஸ் இருக்கணும்னு சொல்றாரு.
ம்.
என்னைக்காவது நல்ல முறையில் அவர் அவங்க தொண்டர்களை வளர்த்துருக்காரா? இன்னைக்கு இவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்திருக்கிறாங்களே, ஒரு தலைவர், அவர் தலைவரோ இல்லையோ, ஆனால் உன் கட்சியை சார்ந்தவர், அதாவது உன் ஜாதியை சார்ந்தவர், உன் ஜாதியை சார்ந்தவனே நீ கேவலப்படுத்துறேன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய அசிங்கம். ரெண்டு விஷயம் நீங்கள் வச்சுங்க. இப்போ ஏர்போர்ட் மூர்த்தியும் ஒரு பறையர், அடித்தவனும் ஒரு பறையர், சரிங்களா? அப்போ உங்களுக்குள்ளேயே நீங்கள் அடிச்சுக்கிறீங்கன்னா அப்போ என்ன நீங்கள் விடுதலை போராட்டம் பண்ணுறீங்க? அதே போல தான் வேங்கை வயலில் குடிநீரில் மலத்தை கலந்தது யாரு? ஒரு பறையன். அந்த தண்ணியை குடிக்கிறது யாரு? அவனும் பறையன். அப்போ உங்களுக்குள்ள தான் நீங்க இப்போ உங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாதப்ப, உங்களுக்குள்ளேயே பிரிவினை இருக்கும்போது, உங்களுக்குள்ளேயே நீங்க அடிச்சிட்டு சாகும்போது நீ அடுத்த ஜாதிக்காரனை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? நீ அடுத்த ஜாதிக்காரன் எங்களுக்கு விடுதலை வேணும் நீ எப்படி பேசுவ? முதல்ல உங்களிருந்து வெளியே வாங்க நீங்க.
ஆனா திருமா அவர்கள் வந்து ஒரு மேடை பேச்சுல சொல்லியிருந்தாரு, தாழ்த்தப்பட்டவன் என்னைக்கும் முதல்வர் ஆகக்கூடாது, அதுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு அவரே ஒரு எதிர்கட்சி இல்ல வேண்டாத ஒரு கட்சி வந்து சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா அவரே வந்து அவருடைய கட்சியை தாழ்த்தி பேசுறாரு.
மாயாவதி யாரு? மாயாவதி முதலமைச்சர் இருந்தாங்க தெரியுமா உத்தரப்பிரதேசத்தில்? அவங்க யாரு?
ஆமா.
பறைய சமுதாயத்தை சார்ந்தவங்க தானே.
ம். ஆமா.
அவங்க எப்படி ஆனாங்க? அவங்க எப்படி ஆனாங்கன்னா, அவங்க தன்னுடைய ஜாதியை விடுதலைக்காக போராடினாங்க, அவங்க தன்னுடைய ஜாதியோட முன்னேற்றத்துக்காக போராடினாங்க.
ம்.
ஆனா இவரு பயங்கரவாதத்திற்கும் இஸ்லாமிய பயங்கரவாதத்துக்கும் ஆதரவாகத்தான் இன்னைக்கு வந்துட்டு திருமாவளவன் செயல்படுறாரு தவிர, என்னைக்காவது ஒரு நாள் அவர் வந்துட்டு அந்த பறையர் குலத்துக்கு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு சாதகமாக நீங்க பேசியிருக்காரா? ஏதாவது அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காரா? நான் கேட்கறேன்னாக்கா, இது வரைக்கும் அவங்க கட்சியில் இருக்கவங்க யாராச்சும் ஒருத்தர் மேலிடத்துக்கு வந்திருக்காங்களா?
ம்.
ஏன்னா இவங்க கொடுக்குறது 2 சீட்டு தான் கொடுக்குறாங்க, எம்எல்ஏ சீட்டா 4 சீட்டு தான் கொடுக்குறாங்க.
நான் 2 சீட்டுக்காக பேசலன்னு சொல்லியிருக்காரு.
2 சீட்டுக்காக பேசலாம், அப்போ எது கூட்டணியில் இருக்கீங்க?
ம்.
வெளியே வாங்க, இல்லை அதிகமான சீட்டு கேளுங்க. உங்க கட்சியிலேருந்து ஒரு 20 எம்எல்ஏ போட்டோம், ஒரு 30 எம்எல்ஏ போட்டோம், ஒரு மாநாடு நடத்தி இங்க பாரு எவ்வளவு பெரிய மாநாடு, 10 லட்சம் மக்களை கூட்டியிருக்கிறேன்னு சொல்றீங்கல்ல, இவ்வளவு மக்கள் எனக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்றீங்களா, ஒட்டுமொத்த பறையர் குலத்துக்கு நான் தான் தலைவன் சொல்றீங்களா? அப்போ உங்களுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தா 2 கோடி பேர் இருப்பாங்க. யாரு? பறையர் குலம் 2 கோடி பேர் இருக்காங்க இன்னைக்கு.
ம்.
அப்போ அந்த 2 கோடி பேர் சேர்ந்து வாக்களித்தா நீ முதலமைச்சர் ஆயிடலாம். அப்போ அவங்கள சேர்க்க விடாம பண்றது யாரு?
கண்டிப்பா.
அவங்கள ஒத்துமை இல்லாம பண்றது யாரு? அப்போ உங்களை இன்னும் அடிமையா வச்சிருக்கிறது யாரு? திரு கருணாநிதி குடும்பம், ஸ்டாலின் குடும்பம். அப்போ இந்த ஸ்டாலின் குடும்பத்துக்கு நீங்கள் அடிமையாக இருக்கும் வரை உங்களால் முதலமைச்சர் ஆக முடியாது, நீங்கள் அமைச்சர் கூட ஆக முடியாது. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஒருத்தர் தான் தலித் தலைவர் அந்த கட்சியிலேயே, இன்னைக்கு அந்த கூட்டணியில் நீங்கள் மட்டும் தலித் தலைவர். ஏன் உங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி தரல? கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல? சரி, அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஆ ராசா கொடுத்துருக்கலாமே, கொடுக்கல, ஏன் கொடுக்கல? அப்போ உங்களை வளர விடாம, உங்களை முதலமைச்சராகவோ துணை முதலமைச்சராக ஆக்க விடாம ஒரு கட்சி இருக்குனாக்கா அது திமுக. திமுக ஜாதியை வைத்து மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய கட்சி. அதனால தான் இன்னைக்கும் கூட அவங்க ஏன் இன்னைக்கு வந்து சஸ்டைன் ஆகிறாங்க, இன்னைக்கும் கூட ஏன் அவங்க வந்துட்டு சோசியல் மீடியாலும் சரி மீடியாலும் சரி கொஞ்சம் வலுவாக இருக்கிறாங்கன்னாக்கா அதற்கு காரணம் இந்த போன்ற தாழ்த்தப்பட்ட மக்களை அவர்கள் எப்பவுமே அடிமையாக வைத்திருப்பதாகத்தான். நீ வா, நீ வெளியே வா, வெளியே வந்து தனித்து நில்லு.
ம்.
இப்போ நாங்கள் நிரூபித்தோம், பிஜேபி நிரூபிச்சுது 2026 நாங்கள் தனித்து நின்று கிட்டத்தட்ட 30 நகராட்சி கவுன்சிலர், ஒரு மாநகராட்சி கவுன்சிலர் உங்களுக்கு தெரியும் சென்னையில் உமானந்த் இருக்காங்க.
ம்.
அதே போல் ஊராட்சி தலைவர் கிட்டத்தட்ட 82 ஊராட்சி தலைவர் நாங்கள் வந்துருக்கோம்.
ஆமா.
அதே மாதிரி ஊராட்சி கவுன்சிலர் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட கவுன்சிலர் நாங்கள் தனித்து நின்று எந்த கட்சியோடும் கூட்டம் இல்லாமல் ஊரக உள்ளாட்சியில் நாங்கள் ஜெயிச்சு காட்டியிருக்கோம்.
ம்.
அதே போல் நீங்கள் பண்ணு, நோட்டா கட்சின்னு சொன்னீங்க எங்களை, ஆனால் நாங்கள் ஜெயிச்சு காட்டியிருக்கிறோம்.
கண்டிப்பா.
3%லேருந்து இன்னைக்கு 11% தனித்து வாங்கியிருக்கிறோம். கூட்டணியோட 18% வாங்கியிருக்கிறோம். அதே மாதிரி நீ நின்று காட்டு பார்க்கலாம். உங்களுக்கு கட்சி அங்கீகாரமும் இப்போ தான் கொடுத்துருக்காங்க.
வன்னியரசு கூட வந்து அதிகமாக வந்து கடவுளை விமர்சிப்பது அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் ஆணவ படுகொலைக்காகலாம் பேசியிருந்தாரு. இப்போ இந்த இரண்டு, அதாவது திருமாவும் வன்னியரசும் உடைய பேச்சுக்கள் இப்போ காவல்துறையே வந்து பாதிக்கப்பட்டவனை வந்து கைது செஞ்சு சிறையில் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து அதிக பிரசங்கத்தனமாக தானே பார்க்கப்படுது. இதை வந்து தமிழக அரசு கையில் எடுக்காதா?
தமிழக அரசு தான் செய்யறது, இதை செய்யறதே தமிழக அரசு.
அப்படின்னா விசிகாவை தூண்டி விடுறாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம், அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ ஒட்டுமொத்த பறையரையும் ஒன்றாக சேர்த்துட்டாக்கா திமுக என்ற ஒரு கட்சி ஆட்சியும் இருக்காது.
ம்.
அவங்கள சேர விடக்கூடாது. இங்கே கொஞ்சம், அவங்க கொஞ்சம், அங்கே கொஞ்சம், அவங்கள பிரித்தாளும் சூழ்ச்சி. எப்படி வெள்ளைக்காரன் வந்துட்டு இந்து மதத்தில் வந்துட்டு பிரிவுகளை வந்து கிறிஸ்டினு, முஸ்லீமு, இந்துன்னு பிரித்தாளும் சூழ்ச்சியை ஏற்படுத்தி அவன் 200 வருஷம் இந்தியாவை ஆண்டனோ, அதே போல் இங்கே ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சி ஜாதிய ரீதியாக பிரிக்கணும். இப்போ பாமக 2 கோஷ்டி உருவாக்கிட்டாங்க.
ம்.
இது உருவாக்குனது திமுக. திமுக பின்னாடி இருந்து இயக்குவதன் காரணமாக தான் இன்றைக்கி 2 கோஷ்டி ஆச்சு. அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் அது ஜாதி கட்சியாக இருந்தாலும் சரி, என் மத கட்சியாக இருந்தாலும் ஒத்துமையாக இருக்கக்கூடாது. அவங்க எல்லாருமே பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தால் தான் அது இவங்களுக்கு ஒரு ஓட்டு வங்கி அரசியலாக மாறும். அவங்க ஒன்றா கூடி ஒரு முடிவு எடுத்துட்டானாக்கா நாளைக்கு பிச்சை எடுக்க தான் போகணும் திமுகவும் திமுக தலைவரும். அதனால தான் இந்த போல சின்ன சின்ன குழுக்களுக்கிடையே சண்டையை மூட்டி விட்டு இப்போ சண்டை ஒன்றும் பெருசாயிடும். இப்போ இவங்க இவர் மேலே எஃப்ஐஆர் போடாமல் அவங்க மேலே எஃப்ஐஆர் போடாமல் இருந்தாக்கா இந்த பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி அவங்களுக்கு ஆதரவாக இவங்களுக்கு எதிராக நீ எஃப்ஐஆர் போட்டு இவரை அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னாக்கா அதான் ஆக்சுவலாக இவர் தற்காத்து கொண்டார். அவங்க 5 பேர் வந்து தாக்க வரான். 5 பேர் தாக்க வரும்போது தன்னை தற்காத்து கொள்பவனை நீ சிறையில் அடைக்கிறேன்னு சொன்னாக்கா, அவங்க அவர் தாக்க வந்தவனை நீ விட்டுட்டேன்னு சொன்னாக்கா அப்போ என்ன என்ன இங்கே நடக்குது இப்போ இங்கே?
அப்படின்னா விசிகா காவல்துறை அளவுக்கு வந்து தலை தூங்கி நிக்குதுன்னு பார்க்கலாமா?
ஆமாங்க, கூட்டணியில் இருக்குல்ல, எல்லாம் அழுத்தம் தானே காரணம்.
ம். கண்டிப்பா.
அப்போ விசிகா என்ற ஒரு கட்சி வெளியே போயிடுச்சுனாக்கா திமுக என்ற ஒரு கட்சி கிடையாது. காங்கிரஸ் என்ற ஒரு கட்சி வெளியே போயிடுச்சுனாக்கா திமுக என்ற ஒரு கட்சி கிடையாது. கம்யூனிஸ்ட் என்ற ஒரு கட்சி வெளியே போயிடுச்சுனாக்கா திமுக என்ற ஒரு கட்சி கிடையாது. அப்போ திமுக ஒரு மூழ்கும் கப்பல். இவங்கெல்லாம் அதை தூக்கி பிடிக்கிறதுனால தான் இன்றைக்கி திமுக வந்துட்டு சஸ்டெயின் ஆகுறாங்க. இன்னைக்கு திமுக வந்துட்டு இவங்களெல்லாம் இல்லைன்னு சொன்னால் திமுக என்னைக்கு திமுக கூட்டணி இல்லாமல் நின்று சொல்லுவாங்க அவங்க தந்தை காலத்துலேருந்து
இல்ல சார், அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார் இல்லையா, திமுகவுக்கு எதிரானதாக எந்த ஒரு இதுவுமே வந்து வெளியில் தெரியவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
மனநிலையில் இல்லை.
அந்த மாதிரியான மனநிலை இல்லை, 40% வந்து திமுக வலுவானதாக இருக்கு கூட்டணியில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே. இதை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு அப்படின்னா அவரே வந்து ஒத்துக்கிறாரா அதை வலுவானதாக காட்டிக்கிறாங்கன்னு சொல்றாங்களா?
இல்லை இல்லை, அவர் எதை மீன் பண்ணி சொல்கிறாருனாக்கா, இல்லை அவர் எதை மீன் பண்ணி சொல்கிறாருனாக்கா, வர்ற எலெக்ஷனில் நாம் வந்து 40லேருந்து 42% ஓட்டு எடுத்தால் மட்டும்தான் நம்ம ஆட்சி அமைக்க முடியும்.
ம். ம்.
அப்போது நம்ம அதை ஆட்சி அமைக்கணும்னு சொன்னாக்கா நமக்கு பிரிந்து போனவர்கள்லாம் உள்ளே வரணும். அவர் சொல்கிற மீனிங் நம்ம புரிஞ்சு, அவர் நம்ம திமுக பாராட்டி பேசிட்ட மாதிரியும் என்டிஏ என்னமோ தாழ்த்தி பேசிட்ட மாதிரி நம்ம அதை நினைக்கக்கூடாது.
ம்.
அவர் சொன்னது என்னன்னாக்கா, திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் திமுகவுக்கு இவ்வளோ பெர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு, அதை விட நம்ம அதிகமான பெர்சன்டேஜ் ஓட்டு எடுக்கணும். அப்படி நம்ம ஓட்டு எடுக்கணும்னு சொன்னால் நாம கிட்ட இருந்து சமீபத்தை பிரிஞ்சு போனவங்க எல்லாருமே ஒத்துமையாக இருக்கணும். இது இல்லாமல் இன்னும் சில கட்சிகள் நம்ம கிட்ட வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் அவங்க 40% ஓட்டு தான் நம்ம 42 ஓட்டு எடுத்து ஆட்சி அமைக்க முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் திமுக தான் ஆட்சி அமைக்கும், மக்கள் அந்த மனநிலையில் தான் இருப்பாங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கே தெரியும், 40% ஓட்டு இருக்கிறவனுக்கு ஓட்டு போடுவீங்களா, இல்லை வந்துட்டு ஜெய் தோக்க போறவங்க ஓட்டு போடுவீங்களா?
எப்பவுமே ஜெயிக்கிற குதிரை மேலே தான் பந்தயம் கட்டுவாங்க, கரெக்டாக? அப்போது இவங்க வந்து இந்த மீடியாவை வச்சு ஒரு மனநிலையை உருவாக்குறாங்க. என்னென்னா, இந்த என்டிஏ கூட்டணிங்கிறது ஒரு செட் ஆகாத கூட்டணி, அது உங்களுக்கு குழப்பமான ஒரு கூட்டணி, எங்களோட கூட்டணி ஸ்ட்ராங்கான கூட்டணி, அது அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி.
அதான் உதயநிதி சொல்லியிருந்தாரு, அதிமுகவை தான் பாஜக கிட்ட இருந்து காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இல்லை, அவர் சொல்லுவாருங்க, தமிழ்நாட்டை தான் அவர்கிட்ட அவங்க குடும்பத்துக்கிட்ட இருந்து காப்பாற்றணும், அதுக்காக தான் இந்த போராட்டமே. இந்த போராட்டமே எதுக்குன்னா
இல்லைங்க, தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற பிரச்சாரத்துல அதிமுகவையே திமுக தான் காப்பாத்தணும், ஐசியூல இருக்குன்னு ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு.
அதுதான் இவர் சொல்ற 2026க்கு அப்புறம் திமுக வந்து ஐசியூவில் இருக்கணும், அதுக்கான பதிலடி எடப்பாடி கொடுத்துட்டார்.
எடப்பாடியார் கொடுத்திருக்காரு. ஆனா இப்போ வரைக்குமே வந்து யாருக்கு முட்டி தேஞ்சிச்சுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழகத்தை தலைக்குனிய விட மாட்டோம் அப்படின்லாம் வந்து அவங்களுடைய பரப்புரைகள், மகளிருக்கு வந்து 2000 ரூபாய் கொடுக்கறது.
ஆல்ரெடி தமிழகத்தை தலைகுனிய வச்சுட்டாங்க, எல்லா விஷயத்திலுமே இன்னைக்கு தலைகுனிய வச்சுட்டாங்க.
ம்
இன்னைக்கு வந்து டெட் தேர்வுக்கு எதிராக நீ சுப்ரீம் கோர்ட்டில் சீராய்வு மனு போட போறேன்றாங்க, வெக்கமா இல்லையா? அப்படின்னாக்கா நான் என்ன கேட்குறேன்னாக்கா, உங்ககிட்ட நல்ல படித்த ஆசிரியர்கள் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ம்
அப்போ போக்சோ வழக்கில் சிக்கக்கூடிய ஆசிரியர்கள் நீங்கள் வர வைக்க போறீங்களா? இங்கே ஒரு நடந்துச்சு தெரியுமா, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு தெரியுங்களா உங்களுக்கு? ஒட்டுமொத்த ஆசிரியர்களுக்கு ஒரு மீட்டிங் நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு?
ஆமா,
அந்த மீட்டிங்கில் என்ன சொன்னாங்க? போக்சோ வழக்கில் எப்படிலாம் சிக்கக்கூடாது, போக்சோ வழக்கு ஒருத்தர் மேலே வந்தாங்க என்னென்ன தண்டனைகள் கிடைக்கலாம், எவ்வளவு மோசமான எவ்வளவு வந்துட்டு கேவலமான ஒரு முன் உதாரணம் இது.
போக்சோ சட்டத்தை பற்றி தெரிந்து கொண்டு அதுக்கான பயிற்சிகள் சொல்லியிருந்தாரு.
எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? எப்படி அந்த பயிற்சி கொடுப்பீங்க நீங்கள் ஆசிரியர்களுக்கு? அசிங்கமா இல்லை, வெக்கமா இல்லை?
அது அது முக்கியமா தனியார் பள்ளிகளுக்குன்னு சொல்லியிருந்தாரு.
ஏங்க யார் சொன்னா? அது முழுக்க முழுக்க கொடுத்த அரசாங்க பள்ளிகளுக்கு.
ம். ஏன்னா இன்னைக்கு கூட வந்து ஒரு திருவங்கை அப்படின்னு ஏதோ ஒரு மாவட்டத்தை ஊர்ல வந்து ஒரு ஒரு அரசு பள்ளி மாணவி.
டெய்லி நடக்குதுங்க, டெய்லி நடக்குது. நான் தான் 350 ஆசிரியர்கள் மேலே வழக்கு இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டில் அரசாங்க பள்ளி ஆசிரியர்கள் 350 பேர் மேலே வழக்கு இருக்கு. அதில் 50 பேர் தான் தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க, மீதி பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு மீண்டும் அவங்க டியூட்டிக்கு வந்துட்டாங்க. அப்போ நீ இல்லை, இது எவ்வளோ பெரிய அசிங்கங்க, கேவலமா இல்லை, அசிங்கமா இல்லை? நீங்கள்லாம் என்னடா மனுஷ ஜென்மமா என்ன ஜென்மம் நீங்கள்? ஒரு ஆசிரியரை கூப்பிட்டு போக்சோ வழக்கில் நீ சிக்கனாக்கா உனக்கு இதெல்லாம் கிடைக்கும்னு ஒரு விழிப்புணர்வு யாருக்கு கிட்டங்க சொல்லணும்? குழந்தைங்களை கூப்பிட்டு குட் டச்சுனா பேட் டச்சுனா குழந்தைங்களை கூப்பிட்டு அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். நீ பயப்படாமல் நீ வந்து அம்மா கிட்ட சொல்லுமா, அப்பா கிட்ட சொல்லுமா, அவன் என்ன மிரட்டினாலும் நீ பயப்படக்கூடாது, நீ முடிஞ்சா எதிர்த்து சண்டை போடு, சண்டை போட முடியல எங்ககிட்ட வந்து சொல்லு, அவன் இந்த மாதிரி பண்றான், தப்பு பண்றான், அப்படி குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுக்கணுமா? அது ஒரு கல்வியாக மாற்ற வேணுமா? அதை மாற்றாம நீ ஆசிரியருக்கு பயிற்சி கொடுக்கணும். அப்போ உன்னோட ஆசிரியர் சரியில்லைன்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
அப்போ உன்னோட ஆசிரியர் மோசமான ஆசிரியர் தானே அர்த்தம். அப்போ அந்த ஆசிரியர்களை சரி செய்வதற்காக அந்த ஆசிரியர்கள் நல்ல ஆசிரியர்களாக குவாலிஃபிகேஷன் மிக்க ஆசிரியர்களாக மாற்றுறதுக்கு தான் டெட் தேர்வு சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு வருது.
ம்.
அப்போ அந்த சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு வர அந்த டெட் தேர்வை கூட நான் எழுத மாட்டேன், எழுத விடக்கூடாது அவங்கள, அவங்க அப்படியே தான் இருக்கணும், போக்சோ வழக்கிலே சிக்கி சாகட்டும்னு சொல்லிட்டு ஒரு அரசாங்கம் முடிவெடுத்து நீ சுப்ரீம் கோர்ட்டில் சீராய்வு மனு போடுறாங்கன்னா என்ன மாதிரியான நிலைமை, என்ன மாதிரியான மனநிலை உங்களுக்கு? அப்போ இந்த அரசாங்கம் தமிழகத்தை தலைகுனிய வைக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட அரசாங்கம் தவிர தமிழகத்தை தலைநிமிரச் செய்ய வேண்டிய அரசாங்கம் இங்கே கிடையாதுங்க. ஏன்னா இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமாக இன்னைக்கு இருக்கு. கேட்டால் நாங்கள் 10 லட்சம் கோடி முதலீடு ஈர்த்துட்டு வந்தோம்னு சொன்னார். எங்கே இழுத்துட்டு வந்தார்? என்ன காட்ட சொல்லுங்க, ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. அது இப்போ நான் சொல்றது 4 வருஷத்தில் கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி முதலீடு, வெளிநாட்டு முதலீடு கொண்டு வந்திருக்குன்னு சொல்றாரு.
15,563 கோடின்னு சொல்றாங்க. ம். ம்.
எங்கே கொண்டு வந்திருக்கீங்க? எத்தனை ஃபேக்டரி திறந்தீங்க? எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சது? இதெல்லாம் ஒரு வெள்ளை அறிக்கையாக கொடுங்க.
அதான் வின்ஃபாஸ்ட்லாம் வந்துச்சு சார்.
வெள்ளை அறிக்கை கொடுங்க.
எவ்வளோ பேருக்கு ஒரு கம்பெனியை பற்றி பேசாதீங்க.
வெள்ளை அறிக்கை கொடுக்கறதே மரபு
4 வருஷத்தில் 10 லட்சம் கோடினா எவ்வளோ கம்பெனி வந்துருக்கணும் தெரியுமா?
சார். வெள்ளை அறிக்கை கொடுப்பது மரபு, தமிழக அரசுக்கான மரபு கிடையாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு.
எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கணும் தெரியுமா? யாரு?
ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
அப்போ அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் வெள்ளை அறிக்கை கூட்டணும் இவரை கேட்டார். அப்போ எடப்பாடி எப்படி கேட்டார்? மரபு கிடையாதுனாக்க அப்போ எடப்பாடி எப்படி கேட்குறாரு? அப்போ இப்போ பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி பார்த்து எப்படி கேட்குறாரு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு? எப்படி கேட்குறாங்க சொல்லுங்கள். ஏங்க எனக்கு அதாவது 1 ரூபாய் கொடுத்தாக்கா எங்களுக்கு 26 காசு தான் திரும்பி வருது. 74 காசு வந்துட்டு யாருக்கு போயிடுது? மத்திய அரசு எடுத்துக்கிறாங்க, ஒன்றிய அரசு எடுத்துக்கிறாங்கன்னு யார் சொன்னால்? இந்த சின்ன முதலமைச்சர் சொன்னாரா இல்லையா? அப்போது நான் என்ன கேட்கறேனாக்கா, அப்படி தானே சொல்லிட்டீங்களா? அப்போ மத்திய அரசுக்கு ஜிஎஸ்டி பணம் உங்களுக்கு வரல, 76 காசு அவங்களுக்கு தான் போகுது. அப்படி இருக்கும்போது ஜிஎஸ்டி வரி குறைப்புனால எங்கள் மாநிலம் பாதிக்கப்படுகிறது, அதற்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு தங்கம் தென்னரசு சொல்றாரு. எப்படி சொல்லுவீங்க? உங்களுக்கு ஜிஎஸ்டி பணம் வரல, ஜிஎஸ்டி வருவாய் உங்களுக்கு மத்திய அரசு கொடுக்கல, 26 காசு தான் தருது, 26 காசு தான் உங்களுக்கு கொடுக்குது. அப்புறம் உங்களுக்கு எப்படி வருவாய் இழப்பு ஏற்படும்? அப்போ உங்களுக்கு எப்படி, அப்போ நீங்கள் எப்படி கேட்குறீங்க? அப்போ இவ்வளோ நாள் ஏமாத்திருக்கீங்க. அப்போ சென்ட்ரல் ஜிஎஸ்டி, ஸ்டேட் ஜிஎஸ்டி, ரெண்டு ஜிஎஸ்டி, இவன் 50%, அவன் 50%. இதில் 50% இவங்களுக்கு டைரெக்டாக போயிடும். யாருக்கு?
இது ஆட்டோமேட்டிக், அதான் ஆட்டோமேட்டிக்காவே ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்துடும்.
ஆட்டோமேட்டிக்காக 50% உங்களுக்கு போயிடும். மீதி 50% மத்திய அரசு போகும்.
ம்.
அதை 27% திரும்பி இவங்களுக்கு கொடுத்துருவாங்க. யாருக்கு?
ம்.
மாநில அரசு கொடுத்துருவாங்க.
மாநில அரசு அப்படியே பிரிச்சு கொடுப்பாங்க.
அப்போ மத்திய அரசுக்கு போகிறது 24%. அந்த 24 தான் மத்திய அரசு அந்த ஃபண்டு இந்த ஃபண்டு ரோடு இது இதுன்னு மத்திய அரசு பிரித்து கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
அப்போது நீ முழு சோத்தனிக்காய் நீ வந்துட்டு முழு பூசணிக்காய் சோத்திர மறைக்கிற மாதிரி நீ என்ன சொன்ன? எங்களுக்கு மத்திய அரசு ஃபண்டே கொடுக்கலன்னு சொன்ன.
ஆமா.
ஒரு ரூபா கொடுத்தா 26 காசு தான் வருதுன்னு சொன்ன. நீ இன்னைக்கே அழுவுற, ஐயோ எங்கள் வருமானம் போயிருமே ஜிஎஸ்டி குறைச்சிட்டாக்கா, தமிழ்நாடு அரசு வருமானம் போயிருமே, ஏன் அழுவுற?
ம். அவங்க தானே ஜிஎஸ்டி வேணான்னாங்க.
ஆமாம், ஜிஎஸ்டி வேணாம்னு சொன்னாங்க, நீ ஜிஎஸ்டி குறைச்சா ஏன் வேணான்னு சொல்கிறப்ப?
ம்.
ஏன் வேணான்னு சொல்கிற? அதுக்கு ஏன்னா இழப்பீடு கொடுக்கணும்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
அப்போது எவ்வளவு மோசமான ஒரு பொய் பாருங்க இது. மத்திய அரசு பணமே கொடுக்கலன்னு சொல்கிறது. சரி, பணம் கொடுக்கலனாக்கா எதுக்குடா நீ இழப்பீடு கேட்குறப்ப?
கண்டிப்பா.
அதை குறைச்சா எதுக்கு? அப்போது மக்களுக்கு விலைவாசி குறைந்து விட்டால் அது அவங்களுக்கு பேராபத்தாக முடியும். விலைவாசி அதிகமாக இருந்தால் தான் அவங்களால கமிஷன் சம்பாதிக்க முடியுன்றதுக்காக இப்படிப்பட்ட நாடகத்தை திமுக அரசு நடத்துகிறது.